நீங்க இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. பச்சோந்திகள் இருக்கும் இடத்துக்கு ஏத்த மாதிரி தன்னோட கலரை மாத்தும். அது எங்கே இருக்குதுன்னு எளிதா கண்டுபிடிக்கவே முடியாது. அதனாலதான் சிலர் ஒரு விஷயத்தை நேர்மையா இல்லாம சூழ்நிலைக்கேத்த மாதிரி மாத்தி பேசுனாங்கன்னா அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா, பச்சோந்தி மாதிரி மாத்தி மாத்தி பேசாத அப்படின்னு. இது கேட்க உண்மை மாதிரியே இருக்கு இல்ல? ஆனா உண்மை என்ன தெரியுமா? இது ஒரு பொய்யான விஷயம். பச்சோந்திகள் தன்னை எதிரிகளிடமிருந்து காப்பாத்திக்க தன்னோட கலரை டல்லா மாத்தும். அதே மாதிரி எதிர்பாலின பச்சோந்திகளை ஈர்க்க கலரை பிரைட்டாவும் மாத்தும். அது மட்டும் இல்ல, குளிர் காலத்துல உடல் வெப்பநிலையை பராமரிக்கவும் வெப்பத்தை உறிஞ்சவும் கலரை கொஞ்சம் கருமையா மாத்தும். அதனால இனி யாராவது பச்சோந்தி மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு சொன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, உண்மையிலே பச்சோந்தி நிறம் மாத்துறது அது உயிர் வாழ முக்கிய காரணத்துக்காக தான், ஏமாத்துறதுக்காக இல்ல அப்படின்னு. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் பார்க்கலாம்.